ஹே மச்சான்ஸ், சுதந்திரத்தின் 3 தூண்கள். போன வீடியோல Robert Kiyosaki சொன்ன உலக பொருளாதார சரிவை பத்தி பார்த்தோம். அந்த சரிவுல நம்மளை காப்பாத்த போற முதல் ஹீரோ. அத்தியாயம் 1, நம்ம பாரம்பரிய சொத்து தங்கம். இன்னைக்கு பலர் ஷேர் மார்க்கெட், கிரிப்டோன்னு பேசுறாங்க. ஆனா ஏன் ஒரு மூத்த முதலீட்டாளர் இன்னமும் தங்கத்தை கும்பிடுறார்? பேங்க்ல போட்ட பணம் காலப்போக்குல ஏன் மதிப்பு குறையுது? ஆனா இந்த தங்கம் மட்டும் எப்படி தனக்குன்னு ஒரு அரியணைய போட்டுக்கிட்டு கிங்காக உட்கார்ந்திருக்கு? வாங்க, இன்னைக்கு அதுக்கான ஆழமான ரகசியங்களை பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, நம்ம தாத்தா காலத்துல பணம்னு ஒண்ணு இல்ல. ஆனா தங்கம் இருந்துன்னு இருந்துச்சு. ஏன்னா தங்கம் என்பது வெறும் உலோகம் இல்ல, அது ஒரு காலத்தின் சாட்சி. மண்ணுக்கு அடியில பல ஆயிரம் வருஷம் இருந்து நெருப்பால பக்குவப்பட்டு தன்னோட தூய்மையை நிரூபிச்சதுதான் தங்கம். அதனாலதான் எவ்வளவு பொருளாதார புயல் வந்தாலும் அது தன்னோட ஸ்திரத்தன்மையை விடவே மாட்டேங்குது. இது நம்ம மன அமைதிக்கும் ஒரு அடையாளம். உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற ரூபாய அரசாங்கம் நினைச்சா ஈஸியா Ctrl P அழுத்தி பிரிண்ட் பண்ணலாம். அப்போ உங்க பழைய ரூபாயோட மதிப்பு தானா குறையும் இல்லையா? இதான் பணவீக்கம். ஆனா ட்ரில் ட்ரிஸ்ட் உலகத்துல இது வரைக்கும் சுரங்கத்துல இருந்து எடுத்த மொத்த தங்கத்தின் அளவு ஒரு நீச்சல் குளம், ஸ்விம்மிங் பூல் நிரப்புற அளவுக்கு தான் இருக்கு. இதை யாராலும் பிரிண்ட் பண்ண முடியாது, உற்பத்தி பண்ண முடியாது. அதனாலதான் பணவீக்கம் வரும்போது உங்க காகித பணம் மதிப்பை இழக்கும், ஆனா தங்கம் கிங்கா நிக்கும். கியோசாகி ஏன் ஃபியட் கரன்சிய, சாதாரண ரூபாய் நோட்டுகளை வெறுக்கிறார்னு பாருங்க. ஏன்னா அதுக்கு அரசாங்கத்தின் நம்பிக்கை மட்டும்தான் ஆதாரம். அந்த நம்பிக்கை ஆட்டம் கண்டா உங்க பணமும் ஆட்டம் காணும். நீங்க 1,00,000 ரூபாய பேங்க்ல 10 வருஷம் போட்டா உங்களுக்கு வட்டி கிடைக்கும். ஆனா அந்த 10 வருஷத்துல விலைவாசி பணவீக்கம் 50% ஏறிட்டா உங்க 1,00,000 ரூபாயோட உண்மையான வாங்கும் சக்தி குறைஞ்சிடும். ஆனா தங்கம் பணவீக்கத்துக்கு ஏத்த மாதிரி இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜ் தானாகவே தன்னை சரி செஞ்சுக்கும். இதுல ஒரு ரகசியம் இருக்கு. பொருளாதார சரிவு, ரிசெஷன் வந்தா எல்லாரும் பயத்துல சேஃப் ஹேவன் தேடி தங்கத்தை நோக்கி ஓடுவாங்க, விலை ஏறும். பணவீக்கம் இன்ஃப்ளேஷன் வந்தா பணத்தின் மதிப்பு குறையும். அப்பவும் மக்கள் தங்கத்தை நோக்கி ஓடுவாங்க, விலை ஏறும். தங்கம் கிட்டத்தட்ட எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் சேஃப்டி பெல்ட் மாதிரி வேலை செய்யுது. இப்போ நீங்க கேட்கலாம், சரி மச்சான், நான் எவ்வளவு தங்கம் வாங்கணும்? உங்க மொத்த சேமிப்புல ஒரு 5% முதல் 15% வரை தங்கத்துல வச்சுக்கிறது புத்திசாலித்தனம். இதுதான் உங்க நிதி பயணத்தை விபத்துல இருந்து காப்பாத்தும் இன்சூரன்ஸ்.
மச்சா, இது எப்படி வாங்குறதுன்னு கேக்குறீங்களா? சொல்ற மச்சான்ஸ், கேளுங்க. நகை கடையில நகையா வாங்கினா சேதாரம், ஜிஎஸ்டின்னு நிறைய போகும். அதுக்கு பதிலா தங்க காயின்கள், physical gold, digital gold, ETF, mutual funds, gold paper, இதுல எது உங்களுக்கு சிறந்ததுன்னு நீங்க தான் உங்க முதலீட்டு ஆலோசகர்கிட்ட பேசணும். ஆனா கொஞ்சமாவது தங்கம் உங்ககிட்ட இருக்கணும். உன் எதிர்காலம் உன் கையில தான் இருக்கு. Robert Kiyosaki அதிகமாக விரும்பும் ஏழையின் தங்கம் வெள்ளியை பத்தி பார்க்கலாம். அடுத்த அத்தியாயம் 2. போன அத்தியாயத்துல காகித பணத்தின் வீழ்ச்சியையும் தங்கம் எப்படி நம்ம செல்வத்தை பாதுகாக்கிற ஒரு கிங்காக இருக்குன்னு பார்த்தோம். ஆனா நம்ம ராபர்ட் கியோசாக்கிக்கு தங்கம் கூட ஒரு செகண்டரி சாய்ஸ் தான். அவர் அடிக்கடி அடிச்சு சொல்ற ஒரு விஷயம், வெள்ளி தான் ஏழையின் தங்கம். இதுதான் அடுத்த பெரிய வெடி. எல்லாரும் தங்கத்தை பற்றி பேசும்போது இந்த சாதாரண வெள்ளிய ஏன் அவர் அவ்வளவு விரும்புகிறார்? தங்கம் ஒரு ராஜான்னா வெள்ளி எப்படி ஒரு சூப்பர் ஹீரோ? வாங்க, இந்த ஏஐ உலகத்துல வெள்ளியோட உண்மையான சக்தியை பார்க்கலாம். தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு மச்சான்ஸ். தங்கங்கிறது பெரும்பாலும் ஆபரணமாவும் சேமிப்பாவும் மட்டும்தான் இருக்கு. ஆனா வெள்ளி அது ஒரு இரட்டை வேடம் போடும் நடிகன். <laughs> இந்த ஏஐ உலகத்துல வெள்ளியோட உண்மையான சக்தியை பார்க்கலாம். ஒன்று, நிதி வேடம், ஃபைனான்சியல் ரோல். தங்கத்தை போல வெள்ளியும் பணவீக்கத்தை அடிக்கும் ஒரு சேஃப்டி நெட் தான். இது ஒரு பாரம்பரியமான நாணயம். இரண்டு, தொழில்துறை வேடம், இண்டஸ்ட்ரியல் ரோல். இதுதான் மேட்டர். இந்த ஏஐ யுகத்துல எலக்ட்ரிக் வண்டி முதல் சோலார் பேனல் வரை, ஸ்மார்ட் போன் முதல் மெடிக்கல் உபகரணங்கள் வரை எல்லாத்துக்கும் வெள்ளி தேவை. ஏன்னா இதுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த வெப்பம் மின்சார கடத்தி. அதனால இப்போ நாம டெக்னாலஜியை அதிகமா யூஸ் பண்ண பண்ண வெள்ளியோட தேவை ராக்கெட் வேகத்துல ஏறிக்கிட்டே இருக்கு. Robert Kiyosaki ஏன் வெள்ளிய கத்துக்கிட்டு ஏழையின் தங்கம்னு சொல்றாருன்னா, தங்கம் ஒரு கிராம் வாங்க நீங்க எவ்வளவு கொடுக்கணும்? ஆனா வெள்ளிய சில்லறையில கூட நம்மால வாங்க முடியும். இதுதான் சாதாரண முதலீட்டாளனுக்கு கிடைச்ச சவாரம். ஒரு பெரிய முதலீட்டை ஸ்டார்ட் பண்ண வெள்ளியை விட சிறந்த சாய்ஸ் இல்ல. மறைக்கப்பட்ட ரகசியம், ஒரு கிராம் தங்கத்தை பூமியிலிருந்து தோண்டி எடுக்கிறத விட ஒரு கிராம் வெள்ளிய தோண்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். காலப்போக்குல வெள்ளியின் சுரங்க இருப்புகள் குறைஞ்சுகிட்டே வருது. ஆனா டெக்னாலஜிக்கான அதோட தேவை பரிணாம வளர்ச்சி அடைஞ்சுகிட்டே இருக்கு. இப்போ இருக்கிற இந்த குறைவான விலையில நம்ம வெள்ளி வாங்கி வச்சா சில வருடங்கள்ல அதோட விலை பல மடங்கு ஏறும்னு கியோசாகி உறுதியா நம்புறார். இதுதான் அவர் சொல்ற மிகப்பெரிய வளர்ச்சி வாய்ப்பு. <laughs> மச்சான், தங்கம் உங்களுக்கு பாதுகாப்பு, செக்யூரிட்டி கொடுத்த, வெள்ளி உங்களுக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்பையும் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் growth கொடுக்குது. இது ரெண்டும் இருந்தாதான் உங்க நிதி வாழ்க்கை சமநிலையில இருக்கும். எப்படி வாங்கலாம்னா, வெள்ளி காயின்கள், பிசிக்கல் சில்வர், இதுதான் பெஸ்ட். வெள்ளிய நீங்களே கையில வச்சுக்கிறது ஒரு நிம்மதி. வெள்ளி ETF, mutual funds, paper silver. பெரிய தொகையை முதலீடு செய்ய இது ஒரு வழி. வெள்ளியின் விலை கொஞ்சம் வாலட்டைல், அதிக ஏற்ற இறக்கம் இருக்கும். அதனால சிறுக சிறுக சேமிப்பதுதான் புத்திசாலித்தனம். சாதாரண மக்களாகிய நமக்கு நம்முடைய இந்த சின்ன சேமிப்ப ஒரு பெரிய செல்வமா மாத்த வெள்ளியை விட சிறந்த வாகனம் இல்ல மச்சான். அடுத்த அத்தியாயம் 3. Robert Kiyosaki சொன்ன மூன்றாவது மந்திரம் பிட்காயின் பத்தி பார்க்க போறோம். அதுல என்ன புரட்சி இருக்கு, அதை ஏன் நம்பலான்னு பார்க்கலாம். நாம் இவ்வளவு நாளா பார்த்துட்டு இருந்த தொடரின் கடைசி அதிரடி அத்தியாயத்துக்கு வந்திருக்கோம். பொருளாதார சரிவுல நம்மளை பாதுகாக்க தங்கம் பாதுகாப்பு கொடுத்தது, வெள்ளி வளர்ச்சி வாய்ப்பு கொடுத்தது. ஆனா இந்த இரண்டும் இல்லாத ஒரு தனி சக்திய Robert Kiyosaki சொல்றாரு. அதுதான் பிட்காயின். அவர் பிட்காயினை மக்கள் பணம், பீப்புள்ஸ் மணின்னு சொல்றாரு. ஏன் ஒரு கண்ணுக்கு தெரியாத டிஜிட்டல் நாணயம் எப்படி இவ்வளவு பெரிய பணக்காரர்களை கவர்ந்து இழுக்குது? இது உண்மையிலேயே முதலீடா இல்ல சூதாட்டமா? வாங்க, இந்த டிஜிட்டல் புரட்சியின் ரகசியங்களை உடைப்போம். பிட்காயினோட அடிப்படை சக்தியை புரிஞ்சுக்க ஒரு விஷயத்தை யோசிக்கணும். நம்ம எல்லாரும் அரசாங்கத்துக்கும் பேங்குகளுக்கும் அடிமையா இருக்கோம். வங்கி கணக்கை தடை பண்ண முடியும். ரூபாயின் மதிப்பை அரசாங்கம் நினைச்சா மாத்தலாம். உங்க பணம் எங்க போகுதுன்னு அவங்க கண்காணிக்கலாம். இங்கதான் பிட்காயின் என்டர் ஆகுது. பிட்காயின் யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை. இது உலகெங்கிலும் உள்ள கம்ப்யூட்டர்களால் பாதுகாக்கப்பட்ட ஒரு டீசென்ட்ரலைசேட் நெட்வொர்க். இது ஒரு பெரிய ஆன்மீக ட்விஸ்ட். ஒரு ஆன்மாவுக்கு எப்படி எந்த சங்கிலியும் இல்லையோ, அதே மாதிரி உங்க பணத்துக்கும் எந்த அதிகாரத்தின் சங்கிலியும் இருக்கக்கூடாது. இந்த சுதந்திரத்தை தான் பிட்காயின் கொடுக்குது. அதனால்தான் கியோசாகி இதை மக்கள் பணம் கொண்டாடுகிறார். இது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலைக்கான ஒரு டிஜிட்டல் வழி. பிட்காயின் கண்ணுக்கு தெரியாதது, ஆனா அது ஏன் விலை ஏறுதுன்னு பார்க்கலாம். உலகத்துல மொத்தமே 2,10,00,000 பிட்காயின் மட்டும்தான் இருக்கும். இதுதான் இதன் மிகப்பெரிய பலம். தங்கத்தை போல இதை அதிகமா பிரிண்ட் பண்ணவே முடியாது. தேவைகள் அதிகமாகும் போது, இருப்பு கம்மியா இருக்கும்போது தானாகவே விலையேறும். உலகப் பெரும் நிறுவனங்கள் மைக்ரோஸ்ட்ராட்டஜி, டெஸ்லா போன்ற மற்ற நாடுகளின் முதலீட்டாளர்கள் பிட்காயினில முதலீடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு இக்னோர் பண்ண முடியாத டெக்னாலஜியா வளர்ந்திருக்கு. இந்த தொழில்நுட்பத்தை பற்றி ஆழமான அறிவு இருக்கணும். கியோசாகியின் சூட்சுமம்: உங்கள் மொத்த முதலீட்டில் ஒரு சின்ன சதவீதத்தை, 2% முதல் 5% வரை மட்டும் பிட்காயின் போன்ற கிரிப்டோவுக்கு ஒதுக்கலாம்.
இந்த சின்ன முதலீடு எதிர்காலத்தில் உங்களுக்கு பெரிய வருமானத்தை கொடுக்கலாம். தங்கம், வெள்ளி, பிட்காயின் இந்த மூன்றும் தான் பொருளாதார சரிவு என்னும் புயலில் உங்கள் செல்வத்தை பாதுகாக்கும் மூன்று ஆணிவேர்கள். மச்சான்ஸ், உன் வாழ்க்கைக்கான நிதி சுதந்திர முடிவை நீ யாருக்காகவும் எடுக்காதே. கத்துக்கோ, கேள்வி கேளு, உன் எதிர்காலத்தை நீயே நிர்ணயி. இந்த தொடர் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? கமெண்ட்ல உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். அடுத்த வாரம் வேறு ஒரு சுவாரஸ்யமான நிதி தலைப்பில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போயிட்டு வரேன். Bye bye.
எங்கள் யூடியூப் சேனலுக்கான உங்கள் ஆதரவு மிக முக்கியம். அதை தவறாமல் அழியுங்கள்.